கோவிட் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. என்னென்ன சிம்டம்ஸ் வரலாம், யாரெல்லாம் ஹை ரிஸ்க் பீப்புள், என்னென்ன ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் இருக்கு, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் doctor Mahalakshmi, general medicine consultant, Meenakshi hospital, Thanjavur. இப்போ ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்க வேரியன்ட் ஓமைக்ரானோட சப் வேரியன்ட். இதில் என்னென்ன சிம்டம்ஸ் வரலாம்னா, ஃபீவர், மைல்டு ஃபீவராக வரலாம், தலைவலி, உடம்பு கை கால் வலி, உடல் சோர்வு, வறட்டு இருமல், தொண்டை வலி, சளி, இதை மாதிரி வரலாம். இந்த வேரியண்ட்ல வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக வரலாம். ஒமட்டல், பசியின்மை, வாமிட்டிங், லூஸ் மோஷன் இதை மாதிரி வரலாம். இந்த வேரியண்ட்ல என்ன ஃபீச்சர்ஸ்னா, இது கொஞ்சம் மைல்டு ஃபார்மாக தான் வரலாம். ஆனால் ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய சான்ஸ் அதிகம். யாரெல்லாம் ஹை ரிஸ்க் பீப்புள்னா, வேக்சினேட் பண்ணாதவங்க, சுகர் இருக்கவங்க, ப்ரெஷர் இருக்கவங்க, ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், நுரையீரல் ப்ராப்ளம், கேன்சர் இருக்கவங்க, ஹெச்ஐவி, டிபி, வயசானவங்க, 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் ஹை ரிஸ்க் பீப்புள். இவங்களுக்குலாம் கொஞ்சம் சிவியராக வரலாம். சிவியர் ஃபார்மில் மூச்சு திணறல், நியூமோனியா, மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் இதை மாதிரி வரலாம். இதெல்லாம் வராமல் எப்படி நம்ம தடுக்கணும்னா, வெளி இடங்களில் பப்ளிக் பிளேசஸில், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணும்போது, ஃபங்க்ஷன்ஸில், இதை மாதிரி இடத்துல மாஸ்க் போடுறது அவசியம். அது மட்டும் இல்லாமல் வெளியில் போயிட்டு வரும்போது ஹேண்ட் சானிடைஸ் பண்ணுறது, ஹேண்ட் வாஷ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். Outside food intake, outside water intake avoid பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா பயப்பட வேணாம், டாக்டரை கன்சல்ட் பண்ணி ட்ரீட் பண்ணிக்கோங்க. Thank you.